CSI Kunda போதக சேகரம் CSI வெஸ்லி ஆலயம் ராக்லண்ட் சாம்ராஜ் எஸ்டேட் பகுதியில் அமைந்துள்ள இவ்வாலயத்தில் வருடாந்திர ஸ்தோத்திர பண்டிகை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் குந்தா போதக சேகரத்தின் ஆயர் தலைவர் ரெவரண்ட் ரமேஷ் பாபு அவர்கள் கலந்து கொண்டு தலைமை வகித்தார்கள். ஆலய வழிபாடுகளை ஒருங்கிணைத்தார் குந்தா போதக சேகரத்தின் சபை ஊழியர் ரெவரண்ட் ஸ்டீபன் ராஜ் அவர்கள். சுமார் 6க்கும் மேற்பட்ட ஆயர் பெருமக்கள் ஆலய வழிபாடுகளை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கிறித்தவ கீர்த்தனைகளின் வெண்கல குரலுக்கு சொந்தக்காரராக அன்றும் இன்றும் என்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பாகவதர் வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்களின் அன்பு மகள் சாஸ்திரியார் திருமதி சாராள் அவர்களும் அவர்களின் கணவனார் டாக்டர் மார்டின் தேவபிரசாத் அவர்களும் பங்கு பெற்று இசை வழியாக பாடல் வழியாக தேவ செய்தி வழங்கினார்கள். மேலும் இவ்விழாவில் இந்திய மருத்துவச் சங்கம் நீலகிரி கிளையின் executive member, Family Planning Association of India முன்னாள் மருத்துவர் டாக்டர் ஆனி இஸ்ரேல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் இவ்விழாவில் சுமார் 200க்கும் மேற்பட்ட சபையார் கலந்து கொண்டு கர்த்தரின் ஆசியை பெற்றுச் சென்றார்கள். நீலகிரி சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் வெளி ஊர்களில் இருந்தும் அநேகர் வந்து இவ்விழாவினை சிறப்பித்தார்கள். இவ்விழாவின் வரவேற்புரையை நிகழ்த்தினார் குந்தா போதக சேகரத்தின் செயலர் திருவாளர் மோகன் பிராங்க்லின் அவர்கள். வாழ்த்துரை வழங்கினார் குந்தா போதக சேகரத்தின் பேரவை உறுப்பினரும் தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலத்தின் மெடிக்கல் போர்டு உறுப்பினருமான திரு மார்டின் ராஜா அவர்கள். மேலும் இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் CSI Kunda போதக சேகரத்தின் வெஸ்லி ஆலயத்தின் திருச்சபை மக்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மட்டுமல்லாமல் மதிய உணவு ஃபெல்லோஷிப் லஞ்ச் வழங்கப்பட்டது. அனைவரும் மன மகிழ்ச்சியோடு இவ்விழாவில் பங்கு பெற்றார்கள். ராகம் செய்திகளுக்காக சாம்ராஜ் பகுதியிலிருந்து மார்டின்.
CSI Wesley ஆலயம் ராக்லண்ட் லாஸ்ட் 50 இயர்ஸ் நம்ம மிக சிறப்பான ஒரு நிகழ்வுகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த 50வது ஆண்டிலே அநேக நன்மையான காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த வருடத்திலே நடைபெறுகின்ற இந்த ஸ்தோத்திர பண்டிகை ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் விசேஷ விதமான ஸ்தோத்திர பண்டிகை. அதுதான் கடவுள் இத்துணை ஆயர்களையும் அருமையான சீஃப் கெஸ்டையும் எங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார்கள். முதலாவதாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். நேற்று கூட நைட் நல்ல மழையா இருந்தது. பட் இன்னைக்கு நல்ல ஒரு கால சீதோஷ நிலையை கர்த்தர் கட்டளையிட்டு அருமையான ஒரு இயற்கையை கர்த்தர் கட்டளையிட்டபடியினாலே கர்த்தருக்கு நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கின்றோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.